தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் முதல் முறையாக சீமானே செய்த நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். பல விடயங்கள் மிகவும் புதிதாக நடந்திருக்கு. இது யாருமே எதிர்பாராதது. அதே நேரத்தில் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று அப்படிங்கிறது மிக முக்கியமானது. விடயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயமாக கொடிசியா திடல் நமக்கு அமைந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. வரலாற்றில் பதியப்படக்கூடிய ஒரு சம்பவம் நாளைக்கு நடக்க போகுது. காரணம் என்னென்னா, தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது அதை பதிவேற்றாமல் மாநாடு மயிலாட போட்டு இன்னும் அவர்களை வந்து என்ன சொல்கிறது, டிவி மட்டும் பார்க்குறது இல்லை, அதை தவிர்த்து தமிழ் உணர்வாளர்கள் இருப்பாங்க, அவர்களையும் திசை திருப்பணும், அவர்களுக்கும் வந்து என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரியப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு துண்டு சீட்டு கூட அடித்து கொடுக்க முடியாத அளவுக்கு பல நெருக்கடிகளை கொடுத்து தமிழ் என்ற செம்மொழி மாநாடை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கொடிசியா திடலில் தான் நடத்துனாங்க. இன்றைக்கு எதை மறைக்க அவர்கள் ஒரு நிகழ்வு நடத்தினாங்களோ அதே இடத்துல அதை வெளிப்படுத்த மிக பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வில் இது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு ஒன்று ஒன்று பேசுகிறோம்ல, நமக்கு பிரம்மாண்டம்னா என்ன, இந்த காசு கொடுக்கறது விஷயங்கள் தானே. திரள் நிதியை வாங்கி கடினப்பட்டு எல்லா முறையும் இல்லாமல் இந்த முறை எனக்கு தெரிந்து அதிகபட்சமாக இந்த முறை தான் 1 கோடி ரூபாய்க்கு மேலே செலவாகிற அளவிற்கு இந்த நிகழ்வை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்திருக்கு. இந்த விஷயத்தை பார்க்கும்போதே நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாமே மொத்தமாக கணக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களைப் போல் வாரி இறைப்பது கிடையாது. நமக்கு மக்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதை வைத்து தான் நம்ம எல்லாத்தையும் முன்னெடுக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவ்வளவு பெரிய தொகை வந்து செலவு பண்ணுற மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கி இருப்பதற்கான காரணம், எங்கு திரும்பினாலும் இந்த நிகழ்வு தெரியணும். தமிழர்கள் வந்து நீங்கள் பேருந்தில் போகிறாங்க, நடந்து போகிறாங்க, வாகனத்தில் போகிறாங்க, எங்கே போனாலும் அவர்களுக்கு இந்த நிகழ்வு தெரிகிற அளவுக்கு பெருசாக பண்ணணும். பல இடங்களில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்புக்கில், கூகுள் ஆட்ஸ்லன்னு சொல்லிட்டு பல இடத்துல விளம்பரம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 பேர் வந்து இந்த இடத்துல அமரலாம்ங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திடலை இந்த முறை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி கொடுத்துருக்கு நம் மக்களுக்காக. நீங்கள் அதற்கு செய்ய வேண்டியது உங்களோட தொகுதியிலேருந்து எல்லோரும் வரணும். ஆனால் சீமான் அவர்கள் இதுவரை ஒரு முறை கூட வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை வாயிலாக வெளியிட்டு எல்லாரையும் வரவேற்றுட்டு விட்டுருவாங்க. ஆனால் இந்த முறை ஒவ்வொரு, அதாவது முதல்ல இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே ஆனால் சீமான் அவர்களுடைய ஒரு குரல் பதிவை போட்டு அனைவரையும் வரவழைச்சிருக்காங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. முதல் முறையாக இப்படி ஒரு நிகழ்வையும் செய்திருக்காங்க. அதற்கான காரணம் என்னங்கிறது நிச்சயம் உங்களுக்கு புரிந்திருக்கும். பல முறை தடைபட்டிருந்தாலும் இந்த முறை மிகப்பெரிய அளவுக்கு நடக்குதுன்னு தெரிந்த உடனே திமுகவினர்கள் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையை அனுப்பி இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு என்னென்னவோ வேலையை பார்க்கும்போது கொடி நடுவதற்கு கூட கொடி வந்து திடலுக்குள்ளே நட்டுக்கங்க, வெளியில் வரக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நம்ம ரோட்டு ஓரத்தில் வைக்கிறோம், அது சாய்ந்து விழாத அளவிற்கு நம்ம பக்கம் வைக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அதை கூட செய்யக்கூடாது, நீங்கள் தெரியப்படுத்தணும், நீங்கள் இந்த விஷயத்தை நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய திடலுக்குள்ளே அந்த இடத்துல வச்சு பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எதுவாக இருந்தாலும், அதாவது நாளை நிகழ்வு நடக்க போது இன்று காலையில் நீங்கள் அதை பதிவு பண்ணிக்கங்க, ஏன்னா மாலையில் நடக்க போது காலையில் வச்சுக்கங்க அப்படின்னு காவல்துறையே வந்து சொல்கிறதெல்லாம் வந்து மிக மோசமாக அபத்தமாக இருக்கிறது. இன்னும் நிறைய நெருக்கடிகள் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இந்த கூட்டத்தில் நடந்திருக்கு. ஸோ நாளை அண்ணன் சீமான் அவர்களுடைய எழுச்சி உரை அனைத்திற்கும் பதிலடியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கொடுக்குற அத்தனை விஷயங்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்து தான் இருப்பார். அதற்கு மேடையில் பதில் தரப்படும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கோம். தொடர்ச்சியாக நம்மை பற்றி இந்த அளவிற்கு இவர்கள் பயப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. எந்த முறையும் இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த விஷயத்தை செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இதற்காக உழைத்தவர்கள் மட்டும் இல்லை, அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்துல நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நிகழ்வு குறித்த உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.